வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் சவுதி அரேபியாவில் இருக்கும் இலங்கை தூதரகத்தின் விசேட அறிவித்தலொன்றை பார்வையிட இருக்கின்றோம். முதலாவதாக இலங்கை தூதரகம் சார்பாக வருகின்ற ஆகஸ்ட் 2ஆம் திகதி வருகின்ற வெள்ளிக்கிழமை இலங்கை தூதரகம் சார்பாக அல்கோபர் பிராந்தியத்தில் மொபைல் தூதரக சேவைகள் இடம்பெற இருக்கின்றது. ஒவ்வொரு மாதமும் வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமைகளில் இதுபோன்று அல்கோபர் பிராந்தியத்தில் தூதரக சேவைகள் இடம்பெறுவது வழக்கம். அதன் நிமித்தம் இந்த ஆகஸ்ட் 2ஆம் திகதி வருகின்ற வெள்ளிக்கிழமை காலை 9 மணி தொடக்கம் மாலை 3 மணி வரை இலங்கை தூதரகம் சார்பாக நடமாடும் தூதரக சேவைகள் இடம்பெற இருக்கின்றது. பாஸ்போர்ட் மற்றும் இதர சேவைகளை நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். தூதரக அதிகாரிகளையும் பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் VFS அதிகாரிகளோடும் உரையாடிக் கொள்ளலாம். பல்வேறு சேவைகளை இதன் மூலம் மேற்கொள்ளலாம் நீங்கள். மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவை என்றால் 966 55 949 56 02 என்ற எண்ணில் அழைப்பதன் மூலம் இன்னும் விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சவுதி அரேபியாவில் இருக்கும் இலங்கை தூதரகம் இந்த விசேட அறிவித்தலை வழங்கியிருக்கின்றது. அடுத்தபடியாக சவுதி அரேபியா தூதுவர் அமீர் அஜ்வத் அவர்கள் ரியாத்தில் இருக்கும் ஷேர்குல் அப்சத் காரியாலயத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். சவுதி அரேபியாவுக்கான இலங்கை தூதுவர் உமர் லெப்பை அமீர் அஜ்வத் அவர்கள் ரியாத்தில் இருக்கும் ஷெர்குல் அஸ்வத் என்ற அரபு மொழி பத்திரிகை காரியாலயத்துக்கு விஜயம் செய்து அதன் முகாமைத்துவ ஆசிரியர் அவர்களை சந்தித்திருக்கின்றார். 2030 இலக்கு என்ற தொலைநோக்கின் பின்னணியில் இரண்டு நாடுகளுக்கிடையில் இருதரப்பு ஒத்துழைப்பினை மேம்படுத்துவதற்கான வழிகள் வழிமுறைகள் தொடர்பான கலந்துரையாடியிருக்கின்றார். இரண்டு நாடுகளும் இந்த வருடம் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ராஜதந்திர உறவுகள் கட்டியெழுப்பப்பட்ட 50 ஆண்டுகள் பூர்த்தியினை கொண்டாடுகின்றமையும் குறிப்பிடத்தக்க விடயங்களில் ஒன்றோ. இந்த சந்திப்பின் போது இரண்டு நாடுகளுக்கு இடையில் ஊடகவியல் சார் ஒத்துழைப்பின் மேம்படுத்துவது தொடர்பிலும் விசேட கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கின்றன. இதன்போது தூதுவர் அமீர் அஜ்வத் அவர்கள் பத்திரிகை காரியாலயத்தை சுற்றி பார்ப்பதற்கான வசதியும் செய்து கொடுக்கப்பட்டிருக்க விடயம் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவுக்கான ஜித்தாவுக்கான புதிய கன்சல் ஜெனரல் பொறுப்பேற்போம். சவுதி அரேபியாவின் ஜித்தாவில் அமைந்திருக்கும் இந்திய துணை தூதரகத்தின் புதிய கன்சல் ஜெனரலாக நியமனம் செய்திருக்கின்றார் ஃபஹத் அகமது ஹன்சூரி அவர்கள்.
வருகின்ற ஆகஸ்ட் 11ஆம் தேதி பொறுப்பேற்க இருக்கின்றார். ஆந்திர மாநிலம் கண்ணூரைச் சேர்ந்த இவர் 2014ஆம் ஆண்டு FMS பெற்றைச் சேர்ந்தவர். இவர் வணிக மேலாண்மை இன்ஜினியர் பட்டம் பெற்றவர். லண்டனில் வங்கியாளராக பணிபுரிந்தவர். பின்னர் மத்திய அரசின் வர்த்தக அமைச்சில் உயர் பதவி வகித்தவர். வைரஸ் தொற்று காலத்தில் குவைத்தில் மிக சிறப்பாக பணியாற்றியதில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் ஜித்தாவுக்கான புதிய கன்சல் ஜெனரலாக பொறுப்பேற்க இருக்கின்றார் வருகின்ற ஆகஸ்ட் 11ஆம் தேதி. ஜனாசா நல்லடக்க அறிவித்தல் ஒன்றோ. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சவுதி அரேபியாவின் அஸ்ஸலாவில் இருக்கும் வாகன விபத்தில் உயிரிழந்த ஃபாரூக் ஃபாட்சா என்பவருடைய தகவலை பதிவு செய்திருந்தோம். இவர் தமிழ்நாட்டின் திருப்பூர் தாராபுரம் பகுதியினைச் சேர்ந்தவர். அவருடைய ஜனாசோலிகள் நல்லடக்கம் அசர் தொழுகையின் பிறகு அல் அக்ஸாவில் இருக்கும் ஜலிஹாயா மையவாடியில் வைத்து நல்லடக்கம் செய்யப்படும் என்றார். அல் அக்ஸாவில் இருக்கும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சமூக சேவகர் ஜின்னா அவர்களின் முயற்சியில் இந்திய தூதரகத்தின் பேர் உதவியுடன் அனைத்து செயல்பாடும் விரிவாக முடிக்கப்பட்டிருக்கின்றது. இவருடைய ஜனாசா நல்லடக்கம் 29/7/2024 அசர் தொழுகையின் பிறகு இடம்பெற இருக்கின்றது. உலக தரவரிசையில் சவுதி அரேபியா ஏர்லைன்ஸ் முதலிடம். சவுதி அரேபியாவின் தேசிய விமான நிறுவனமான சவுதி அரேபியா ஏர்லைன்ஸ் ஜூன் மாதத்தில் விமானங்களை சரியான நேரத்தில் இயக்குவதில் 88% எட்டியுள்ளதாகவும் உலகளாவிய விமான சேவை நிறுவனங்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்திருக்கின்றது. சவுதி அரேபியா ஏர்லைன்ஸ் உலகில் 4 கண்டங்களில் 100க்கும் மேற்பட்ட இடங்களுக்கு சேவை வழங்கி வருவதுடன் கடந்த மாதத்தில் மொத்தம் 16,133 விமானங்கள் இயக்கியதில் விமானத்தின் வருகை நேரம் 88%, புறப்படும் நேரம் 88% சரியான திட்டமிட்டபடி இருந்ததில் முதலிடத்தை பிடித்திருக்கின்றது. ஒரு நண்பர் ஒருவருடைய கேள்வி ஒன்று, நான் சவுதி அரேபியா ரிட்டர்ன் டிரைவரில் இப்போது நியூ விசாவில் வந்திருக்கின்றேன். வேலை ரொம்ப கடினமாக இருக்கின்றது. டிரைவர் வேலை இல்லை, ஆனால் ஹவுஸ் கிளீன் அது போன்ற கிளீன் பண்ணுற வேலைகள் மட்டுமே தருகின்றார்கள். கஃபீல் கடுமையான கஷ்டமாக இருப்பதாக பதிவிட்டிருக்கின்றார். உங்களுடைய வேலைகள் அதிகமாக இருந்தால் சம்பளம் அதிகமாக கேளுங்கள், இல்லை என்றால் நீங்கள் ஊருக்கு அனுப்பச் சொல்லி கேளுங்கள். இதை விட வேறு வழிகள் இல்லை. அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். ரியாத்தில் புதிய உணவகம் வாடி ஹிந்து ரெஸ்டாரண்ட் இந்தியா. அனைத்து வகையான உணவகங்களும் டெலிவரி ஆன்லைன் மூலம் செய்யப்படும். ஆர்டர் பெயரில் அனைத்து விதமான விசேஷங்களுக்கும் மற்றும் விசேட நிகழ்வுகளுக்கும் சிறந்த முறையில் தயாரித்தும் தரப்படும். வாட்ஸ்அப் அனைத்தும் கிரீன் ஸ்டாட்டில் இருக்கின்றது. தேவையுடையவர்கள் ஆதரவு தரும்படி கேட்டு நிற்கின்றனர். தொடர்பிலக்கம் 966 59 918 17 02. இந்த ரெஸ்டாரண்ட் ஏற்கனவே தெரிந்தவர்கள் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள்.
வணக்கம் நண்பர்களே, ஒரு விழிப்புணர்வு பதிவொன்று நேற்றைய தினம் கொமெண்டில் ஒருவர் பதிவிட்டிருந்தார். நான் ஜெத்தாவில் தொழில் நிமித்தம் தொழிலாற்றி கொண்டிருக்கின்றேன். நான் அல்ராஜ் பேங்கில் அக்கவுண்ட் வச்சிருக்கின்றேன். நான் ஆன்லைனில் சைக்கிள் சரியான குறைவான விலைக்கு வந்திருந்தது. சைக்கிள் ஒன்று சரியான குறைவான விலைக்கு வந்தது. விளம்பரம் பார்த்தேன். அதில் வாங்க பணம் ஆன்லைன் மூலம் பணம் செலுத்தியிருந்தேன். என்னுடைய பணம் முழுசாக போயிடுச்சு. மேலும் என்னுடைய அக்கௌண்டிலிருந்து பணம் போகாமல் இருக்க என்ன வழி என்று கேட்கின்றார். எந்த வெப்சைட்டில் பணம் போக வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு எத்தனை நாட்களில் பொருள் டெலிவரி வரும் என்று சொன்னார்கள். மீண்டும் உங்கள் பணம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரும் என்பது சாத்தியமில்லை. இப்படியான சட்டவிரோத செயல்களில் பல நபர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதுபோன்ற பல்வேறு விளம்பரங்கள், விழிப்புணர்வு பதிவுகள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் ஒரு குறைந்த விலையில் சைக்கிள் விற்பனை செய்கின்றார்கள் என்று தெரிந்து ஆன்லைன் மூலம் அவருடைய பேங்க் கார்டை கொடுத்து பணத்தை இழந்த நபரின் அனுபவ பகிர்வுதான் இது. ஆகவே உங்களுடைய கணக்கை உடனே அல்ராஜ் பேங்கில் சென்று அதற்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து பாருங்கள். சில நேரங்களில் அவர்கள் உதவி கிடைக்கலாம். தாமதப்படுத்தாது உடனே சென்று வேலையை முடித்து விடுங்கள். உங்களுடைய பணம் அல்ராஜ் பேங்கின் மூலம் சட்டப்படி சென்றிருந்தால் பணத்தை மீள பெறலாம். பயப்பட வேண்டாம். தாமதிக்காமல் சென்று இது பற்றி அவர்களிடம் விளக்கி கூறுங்கள். ஒருவேளை உங்களுடைய ஆப்ஸ் ஏதோ சாமா லிங்க் என்றால் அந்த ஆப்ஸினுடைய சென்று கம்ப்ளைண்ட் பண்ணலாம். பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. ஃபேக் ஆன்லைன் நிறுவனங்கள் நிறைய இருக்கின்றன. அதில் ஆர்டர் போட்டால் உங்களுக்கு பொருளும் கிடைக்காத, பணமும் கிடைக்காத. சில வேளைகளில் மீண்டும் உங்கள் பணத்தை எடுக்க வாய்ப்புகள் உண்டு. உடனே வங்கி போய் கார்ட்டை பிளாக் பண்ணி விடுங்கள். நீங்கள் பொருள் ஆர்டர் செய்த வெப்லிங்கை தந்தால் ஓரளவு உண்மை அல்லது ஏமாற்றா என்று கண்டுபிடிக்கலாம். தவறான நிறுவனங்களை நம்பி ஏமாந்து போய்விடாதீர்கள். கஷ்டப்பட்டு உழைக்கும் பணம் இவை. ஆகவே இது போன்ற நிறைய ஃபேக்கான வெப்சைட்டுகள் நிறைய இருக்கின்றது. உங்களுடைய பேங்க் கார்டை லாக் பண்ணி விடுவது நல்லா. புதிய கார்டு வாங்கிக் கொள்ளுங்கள். எவ்வளவுதான் விழிப்புணர்வான வீடியோ செய்திகள் நாளுக்கு நாள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் எமது உறவுகள் மிக மலிவான விலையில் கிடைப்பது என்று ஏமாந்த வண்ணம்தான் இருக்கின்றார்கள். நன்றி உறவுகளை. மீண்டும் இன்னும் ஒரு சவுதி அரேபியா பற்றிய விசேட செய்திகளோடு உங்களை சந்திப்போம்.